உங்கள் பையன் இருக்கான், அவனுக்கு ஒரு வேலை வைக்கிறீங்க. எப்பா இந்த பையன் எடுத்து போடுறான்றீங்க, அதை தவிர எல்லா வேலையும் பார்க்குறான். உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதை எடுத்து கொடுக்கல, அங்கே போகிறான், இன்னொரு வேலை பார்க்குறான். அப்புறம் டேய் பையன் எடுறா, இதை எடுக்கிறேன், அங்கே போகிறான், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பையன் எடுக்க வரான், அப்படியே கடைசி அப்போ இன்னொரு வேலை பார்க்குறான். உங்களுக்கு எப்படி இருக்கும்? மகிழ்ச்சியாக இருக்குமா? தட்டி கொடுப்பீங்களா? அந்த பிள்ளையை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பீங்களா? அதட்டுவீங்களா? கோபம் வருமா? மகிழ்ச்சியாக இருக்குமா? எப்படி இருக்கும்?
இரிட்டேஷனாக இருக்கும்.
எரிச்சலாக இருக்கும். அந்த ஒரு வேலையை தவிர எல்லா வேலையும் பார்ப்பான். சொன்னால் அந்த வேலை செய்கிற மாதிரி வருவான், டக்குன்னு வேற வேலைக்கு போயிடும், வேற வேலை பார்ப்பான். இல்லைனா இவன் நம்ம இந்த வேலையை கொடுத்தா இந்த வேலையை செய்யாமல் அவன் இதை தவிர எல்லா வேலையும் பார்க்குறான். ஆனால் வேலை செய்கிற மாதிரி வரான், திருப்பி போயிடுறான், வரான், திருப்பி போயிடுறான். இதுதான் சாமி நீ தியானம் பண்ணும்போது நடக்குது. வாசியை கவனிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். வாசியை தானே கவனிக்கணும். உங்கள் மனங்கிற பையன், அதை தவிர எல்லா வேலையும் பார்ப்பான். மாமா அவன் நினைப்பான், மச்சான் நினைப்பான், அதை செய்யல நினைப்பான், இதை செய்யல நினைப்பான். அப்புறம் டேய் வாசியை பாரு, அப்போ கொஞ்ச நேரம் வந்து வாசியை பார்ப்பான், திருப்பி ஓடுவான். ஆமாங்க, எனக்கு அப்படி தோணுச்சு. என் மனமேனு மகன் வாசியை கவனி வேலை கொடுத்தேன், அதை தவிர எல்லா வேலையும் பார்த்தான். வாசியை கடைசி வரைக்கும் கவனிக்கவே இல்லை. அப்புறம் இழுத்து இழுத்து கொடுத்தோம், வாசியை பாடுறா, இதை வந்துட்டு நான் அதான் பார்த்துட்டு டக்குன்னு ஓடுறான், ஓடி போய் வேற வேலை பார்க்குறான். 40 நிமிஷத்துல 4000 விஷயம் பார்த்துட்டான். 4 நொடி இல்லை வாசி.
சார், ஒரு சின்ன சந்தேகம்னு சொல்ல முடியாது, ஒரு அப்சர்வேஷன் சார். ஒரு வேலையை செய்யறோம், அது வேலை இன்வால்மெண்ட்டோட செய்யும் போது 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆனாலும் வேற எந்த சிந்தனையுமே இல்லை சார். அந்த வேலையிலே இருக்கிறோம், பேனாவால எழுதுறோமா படம் போடுறோமா எதுவுமே தெரியல. ஆனா எல்லா வேலையும் அப்படியே நடக்குது, எந்த சிந்தனையும் இல்லை. ஆனா நீங்க சொல்ற மாதிரி தியானம்னு ஒண்ணு பண்றதுக்கு உட்காரும் போது அந்த ஒரு நிமிஷத்துல ஏகப்பட்ட சிந்தனைகள் வருது. இதுல என்ன எதனால சார் அந்த மாதிரி ஆகுது? இதை அவாய்ட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்?
வேலை செய்யும் போது நீங்க வேலை செய்றீங்க, அதனால பிரச்சனை இல்லை. இங்க வேலை செய்யறவனை பார்க்குறீங்க. நீங்க உங்க உட்கார வச்சு வேலை செய்ய பார்க்க சொன்னா இதே மாதிரி வரும் உங்களுக்கு. நீங்க வேலை செய்யற மாதிரி ஒருத்தன் செய்யறான், சுப்பராயன் சார் அவன் செய்யற வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு உட்காந்து பார்க்க சொன்னா உங்களால் உட்காந்து பார்க்க முடியாது. பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு எங்கேயும் இழுத்துன்னு போகும். மாமிக்கு ஒரு ஃபோன் அடிக்கலாமா, WhatsApp இல் மெசேஜ் வந்திருக்குமா, ஃபேஸ்புக்கில் என்ன வந்திருக்கோம், நம்ம போடுறது லைக் போட்டிருப்பாங்க. அங்கே அவன் வேலை செஞ்சுட்டு இருப்பான், அவன் கவனிக்க சொன்னான். இங்கே பிரச்சனை கவனித்தல், செயல் அல்ல. தியானம் என்பது செயல் அல்ல. செயலாக இருந்தால் கண்டிப்பாக எங்கே அலையாது, அந்த செயலில் இருக்கும். அது செயல் இல்லை. ஏற்கனவே ஒன்று செயல்பட்டு நிற்குது, அது கவனிக்குது. மூச்சு தானாக வந்து போய் நிற்குது. நாம் உடலை இவன் மூச்சு விடுறதா இருந்தா என்னைக்காவது மூச்சு விட்டுருவானா?
மேடம்.
விடமாட்டான், விடமாட்டான்.
பாட்டை போடுங்க யூடியூப்.
என்னைக்கு மூச்சு விட மாட்டாங்க.
தியானம்.
அதனால இவன் மூச்சு இயங்கிக்குது, தானா இயங்குது. அதை கவனிக்க சொல்லி நம்ம சொல்றோம். இவன் அதை கவனிக்கிறான். அதே மாதிரிதான் நீங்க ஒரு வேலை செஞ்சீங்கன்னா சிதறல் இருக்காது, கரெக்டாக அந்த வேலையை பார்ப்பீங்க.
இன்னொருத்தன் செய்யறது நம்ம பார்க்க
ஆனா இன்னொருத்தர் சேர்த்து நீங்க பார்க்க உட்கார வச்சா உங்களால் சும்மா இருக்க முடியாது, சும்மா இருக்க முடியாது.
சும்மா இருக்கும். செல்ஃபோன் நோண்டுவான், செல்ஃபோன் நோண்டுவான், பார்ப்பான், இங்கே பார்ப்பான்.
ஆமா, அதை பார்ப்பேன். இப்போ நான் குளிக்கிறேன், கை காலை வந்து உட்காந்துருந்தாருன்னா அதில் உட்காந்துருக்க முடியாது. உட்காந்து தியானம் பண்ண மாட்டார். அது நேரம் நோட் எடுப்பார், அதை எடுப்பார். சும்மா இருக்கிற நேரத்தில் இந்த அப்சர்வேஷன் பண்ண சொன்னால் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது பண்ணும்போது வேற ஐடியா தான் வரும். நாம் வந்து கவனிக்கிறோம். நல்லா கவனிங்க. மிகப்பெரிய ரகசியம் நான் சொல்லி கொடுத்த தியானம் எப்பேற்பட்டதுன்னு சொல்கிறேன்.